இன்றைக்கி மீனராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்னு சொன்னோன்னா, உங்கள் ராசிக்கு குரு பலன் கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்த செவ்வாய், அது ரெண்டாம் அதிபதி, தன் சொந்த ராசியில் ஆட்சி பெறப்போகிறார். தடைகளும் மிச்ச மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த உங்கள் ராசிக்கு மாறி மாறி தொந்தரவு கொடுத்த ஆறாம் அதிபதி ஏழிலிருந்து தொந்தரவு கொடுத்துருந்தார். நிறைய அனுபவம் கற்றுக்க போகிறீங்க. இந்த அனுபவங்கள்லாம் அடுத்த சில வருடங்களில் உங்களுக்கு நீங்கள் தனித்து செயல்பட உங்களுக்கு இதாக இருக்கும். ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கேதுங்கிறது உணவு பழக்கங்கள், உடல் எடைகள், கொழுப்பு சம்மந்தப்பட்டது, இன்டெஸ்டைன் சம்மந்தப்பட்டதெல்லாம். ராசிக்கு பிஸ்னஸ் உங்கள் பத்தாம் அதிபதி அஞ்சில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் நிறைய பேர் பாப்புலாரிட்டி அடைகிறது. பொதுவாக சினிமா துறைகள், விவசாயம் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல், ட்ராவல் சம்மந்தப்பட்டது. ராசிக்கு ஞானங்கள், அறிவுகள் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ ஆனால் இந்த ராசிக்கு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அந்த ஞானம் எல்லாம் தன் அடுத்த தலைமுறைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அடுத்த தலைமுறைக்கு அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி மீனராசி அன்பர்களுக்கு உண்டான அக்டோபர் மாத சிறப்பு பலாபலன்கள். ஏன் சிறப்பு பலாபலன்னு சொன்னோன்னா, உங்கள் ராசிக்கு குரு பலன் கிடைக்க போகுது. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் இருந்த செவ்வாய், அது ரெண்டாம் அதிபதி, தன் சொந்த ராசியில் ஆட்சி பெறப்போகிறார். தடைகளும் மிச்ச மிகப்பெரிய தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த உங்கள் ராசிக்கு மாறி மாறி தொந்தரவு கொடுத்த ஆறாம் அதிபதி ஏழிலிருந்து தொந்தரவு கொடுத்துருந்தார். இப்போ அவர் நல்ல ஸ்தானத்துக்கு பயணிக்க போகிறார். அப்போ எவ்வளோ விஷயம் நடக்குதுன்னு பார்ப்போம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மீன ராசி எப்பவுமே நான் ஃபீனிக்ஸோட ஃபீனிக்ஸ் பறவையோட ஒப்பிடுவேன். எந்த ஒரு சூழ்நிலையும் கீழே விழுந்தாலும் மீண்டு வர வாய்ப்புண்டு. இந்த ராசிக்கு ஞானங்கள், அறிவுகள் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ ஆனால் இந்த ராசிக்கு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அந்த ஞானம் எல்லாம் தன் அடுத்த தலைமுறைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அடுத்த தலைமுறைக்கு அவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இந்த ராசி அதாவது கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும்பாங்க. அது இந்த ராசிக்கு பொருந்தும். எந்த ஒரு சூழ்நிலையும் இவங்களுக்குன்னு ஒரு ஸ்கில் இருக்கும். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த ஞானம் உள்ள இவங்களுக்கு எங்கே வேணாலும் தான் இருக்கும். ஸ்கில்டு பர்சன் அப்படின்னா இந்த மீனராசி. கடல் கடந்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் உலக ஞானங்கள் சம்மந்தப்பட்ட நிறையா விஷயங்கள் அப்டேட் டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய படிக்காத மேதைகள் இதெல்லாம் இந்த ராசி. ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, இவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் சம்மந்தப்பட்டது தான் இவங்களுக்கு ரிசோர்ஸஸ்ஸு. ரைட். இன்றைக்கி குரு உங்கள் ராசிக்கு குருபலம் முழு உச்சம் பெற்று பார்க்கறத உங்கள் ராசி அதிபதி நல்ல காலம் பிறந்திருக்கிறது. ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு என்னென்னா மனசுக்கு சந்தோஷம் இருக்குங்க, ஒரு தைரியம் பிறந்திருக்குது. நம்மளும் ஜெயிக்க ஒரு வழி பிறந்து விட்டன. இத்தனை நாளாக உங்களை கேள்வி கேட்டவர்கள், சின்ன சின்ன இன்சல்ட் நடந்தது, சூழ்நிலைகள் மாறி இனி யாரும் கேள்வி கேட்க முடியாத அளவுக்கு மற்றவங்களுக்கு நல் அறிவுரை சொல்லும் நிலைக்கு வந்தாச்சு.
துன்பங்கள் அப்படியே விலகக்கூடிய காலகட்டம். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், பொருளாதார விருத்தி, வரவேண்டிய பணங்கள் உண்டு. குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிற சூழ்நிலைகள் நல்லபடியாக இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இந்த ரீதியாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிரும். ஃபஸ்ட்டு வேலை இல்லை சார், வேலை கிடச்சிரும். ஆனால் என்ன, வேலை கிடச்சவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க்கு இருக்கும். அதை நான் மாற்றுக்கருத்து சொல்ல மாட்டேன். பகல் நேரம் இரவு நேரம் இந்த ராசிக்கு இப்பொழுது கிடையாது. நைட்டு பத்து மணிக்கு ஃபோன் வந்தாலும் பேசுகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி கூடிரும். வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி. அப்போ மந்திரிக்கு உண்டான மற்றவங்க வேலையும் செஞ்சு தகவலையும் கொடுக்கணும். ராஜா மாதிரி கிளைண்ட்டையும் கம்பேர் பண்ணி நிர்வாகத்தையும் பண்ணணும். அப்போ அதற்குண்டான கூலிகள் கிடைக்கும். ஆனால் உடல் பளு, மனச்சுமைகள் இருக்கும். ஆனால் வேலை உறுதி. நிறைய அனுபவம் கற்றுக்க போகிறீங்க. இந்த அனுபவங்கள்லாம் அடுத்த சில வருடங்களில் உங்களுக்கு நீங்கள் தனித்து செயல்பட உங்களுக்கு இதாக இருக்கும். ரைட். இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கேதுங்கிறது உணவு பழக்கங்கள், உடல் எடைகள், கொழுப்பு சம்மந்தப்பட்டது, இன்டெஸ்டைன் சம்மந்தப்பட்டதெல்லாம் கவனமாக இருங்க. அதெல்லாம் மெயினாக பார்க்க வேண்டியது. இப்போ கடனை அடைக்க வழி பிறந்து விட்டன. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடனை பற்றி தான் கேட்டிருந்தீங்க. கடன் சம்மந்தப்பட்டது எப்படி இருக்கும்? கடன் அடைக்க வழி பிறந்தாச்சு. கடனிலிருந்து மீண்டு வருகின்ற யோகங்கள் இந்த ராசிக்கு உண்டு. முக்கியமான விஷயம் பார்த்துட்றேன். இந்த ராசிக்கு இப்போ இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் கவனமாக இருக்கணுங்க. எவ்வளவோ விஷயம் இந்த முக்கியமாக. ஏன்னா நாலாம் அதிபதி எட்டில் சின்ன சின்ன வக்ரங்கள் பெறுகிறனால இடமோ வீடோ வண்டியோ டாக்குமெண்ட் பார்க்கணும். வண்டி வாகனத்தை தொலைதூரம் பயன்போது அதுக்குண்டான ஆர்சி புக்கு, இன்சூரன்ஸை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்காங்க. அப்போ வீடு சம்மந்தப்பட்ட பத்திரங்கள் திருத்து பத்திரமாக எதை செய்ய வேண்டியதை அதை பாருங்கள். வாடகை வீடு சம்மந்தப்பட்ட இருக்க அக்ரிமெண்ட்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். இந்த டாக்குமெண்ட் இத்தனை வேலை இருக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அந்த பணம் கட்டியிருப்பாங்க, வீடு கட்டுறதுக்கு அட்வான்ஸ் கொடுத்தது, அட்வான்ஸ் இந்த அக்ரிமெண்ட் போடும்போது அக்ரிமெண்ட் டேட்டு, அந்த இடத்தோட நம்பர், பிளாட்லாம் கரெக்டாக போடுறாங்க பாருங்கள். இதெல்லாம் கவனிக்க வேண்டியது. ஏதோ ஒன்று மாறிடும், இப்போ அதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஆயிரும். கவனம். சரி, இந்த ராசிக்கு பிஸ்னஸ் உங்கள் பத்தாம் அதிபதி அஞ்சில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் நிறைய பேர் பாப்புலாரிட்டி அடைகிறது. பொதுவாக சினிமா துறைகள், விவசாயம் சம்மந்தப்பட்டது, டெக்ஸ்டைல், ட்ராவல் சம்மந்தப்பட்டது மிகுந்த யோகத்தை கொடுக்குது. அப்போ இந்த ராசிக்கு தொழில் ரீதியாக நல்ல டெவலப்மெண்ட் ஆகுது. குரு பகவான் ரொம்ப ரொம்ப ஃபேவரான டைமாக இருக்கார் இந்த ராசிக்கு. உங்கள் ராசிக்கு குரு பகவான் ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி, பன்னெண்டாம் அதிபதி உங்கள் ராசி இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கிளவராக இந்த ராசி இன்வெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ராசி தன் குழந்தைகள், தன் குலதெய்வங்கள் அருளினால், குலதெய்வ அருள், குழந்தைகளோட ஹெல்ப்னால. ஒரு வயதானவங்களாக இருக்காங்கன்னா அவங்க குழந்தை குழந்தைகள் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவங்க மூலம் அவங்க அவங்களுக்கு குழந்தைகள் அப்படின்னு சொல்லணும். அப்போ அவங்களுக்கு திருமணமோ அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமோ நடக்கும்.
காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் இந்த காதல் காதல் சம்பந்தப்பட்ட இந்த ராசிக்கு இப்போ காதல் திருமணம், விருப்ப திருமணம் மாதிரி இருக்குது. திருமணம் பொதுவாக இந்த சனி ஏழரை சனி திருமணத்தை தடையில்னு எடுத்துக்கூடாதுங்க. ஏன்னா சனி சந்திரனுங்கிறது புணர்ப்பு தான், இருக்கா இல்லையான்னு அலைச்சலை கொடுக்குமே தவிர நடந்துடும். சிறு தடைக்கு பின் நடக்கிறது சக்ஸஸ் ஆகும். அப்போ திருமணம் ஒரு ஆல்ரெடி பேசணும், முடிவுக்கு வரல, இப்போ நடக்க வர மாதிரி இருக்குது. நிச்சயமாக நல்லபடியாக உண்டு. உங்கள் எட்டாம் அதிபதி இப்போ ஏழில் மறைஞ்சு நீச்சம் இருக்கிறார். எட்டாம் இடத்துக்கு வர பூர்வீக சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இன்சூரன்ஸு, ஃபிக்ஸ்டு டெபாசிட் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையில் கையாளுங்க. வர வேண்டிய பணங்கள் மட்டும் பாருங்கள், தர வேண்டிய பணங்கள் பார்த்து கொடுக்கணும். அப்போ அதிர்ஷ்டத்தை நம்பி ஏமாற வேண்டாம். இந்த ராசி இப்போ பொதுவாகவே எட்டில் நல்ல கிரகம்லாம் இல்லை. நிறைய பேர் அதிர்ஷ்டத்தை நம்பி அது அவங்க தருவாங்க இவங்க தருவாங்க. கமிஷன் சம்மந்தப்பட்ட ப வருமானங்கள் அமைப்பு இப்பொழுது குறைவு. இப்போ ரியல் எஸ்டேட்டாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை கமிஷன் வகை வருமானம் வரும். கமிஷன் வகை வருமானங்கள் கவனம். அப்போ உங்களோட தகவல் தொடர்பு சாதனங்களை கவனமாக பார்த்துக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். ஹெல்த்தை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழ இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சார், கூட்டு சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணலாமா? அப்படி நிறைய பேர் பொதுவாக இந்த ராசிங்க கூட்டு சம்மந்தப்பட்டது ரெஃபரன்ஸ் இல்லை. லக்ன ரீதியாகவும் பார்க்கணும், கூட்டு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதை பா அப்போ கூட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் உண்டு. அதில் ஒரு பாயிண்ட் சொல்லிட்டு போகிறேன். வயது வித்தியாசங்களோ ஏதோ சிறு டிஃப்ரென்ஸோ இருக்கிற காலகட்டமாக இருக்குது. திருமணத்துக்கு தாமதப்படுத்த வேண்டாம், வேகப்படுத்தி செய்யுங்கள். இப்போ விட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி தான் போகும். அப்போ உறவு வகையில் கொஞ்சம் வேகப்படுத்துது. இந்த ராசிக்கு குறிப்பாக ஒன்பதாம் அதிபதி அவரே ரெண்டாம் அதிபதி. தந்தை தந்தை வழி உறவு, தொலைதூர பயணம், திரைக்கடல் தேடி திரவியம் தேடு. அப்போ வேறு இடம் மாறி பணம் வருகின்ற காலகட்டம். பயணங்கள் தான் பொதுவாக நிறைய அலைச்சல் இருக்கும். பொதுவாக இந்த ராசிக்கு நகை வாங்கி வைங்க. இப்போ சொல்கிற நிலைமையில் இல்லை. விற்கிற விலைவாசிக்கு ஒரு நகைகள்லாம் கொஞ்சம் ரேட்டு குறையும். இப்போ நகையாக இருக்கலாம், இடிஎஃப் சின்ன சின்ன இன் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது பண்ணலாம். ஆனால் அகல ட்ரேடிங் நம்ம ரெஃபர் பண்ண மாட்டோம். ஷேர் மார்க்கெட் யோகங்கள் உண்டு. அதோட இடம் சம்மந்தப்பட்டது நல்லா ப்ராஃபிட் இருக்கிறவங்க இப்போ ப திருத்த வேறு பத்திரம் சொல்லியிருக்கேன். இடம் சம்மந்தப்பட்டது வாங்கினால் ஒன்று இரண்டாக மாறக்கூடிய வாய்ப்பு, பக்கத்து பக்கத்து இடத்தெல்லாம் வாங்கக்கூடிய அம்சங்கள் ஏற்படுகிற காலகட்டங்கள். மூத்த சகோதர சகோதரர்கள், உங்களுக்கு ஏர்லி பிறந்தவங்க, அண்ணன் அந்த மாதிரி இருக்கிறவங்க உறவு கூட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். நீங்கள் ஒரு கருத்து அவங்க கருத்து மாறும். குறிப்பாக அந்த ராசி இப்போ கால் தான், கால் மூட்டு, ரத்த ஓட்டம், உடம்பில் ரத்த ஓட்டம், ஆக்சிஜன் பாடி லெவல் சப்ளைல கொஞ்சம் மாறுதுங்க. ஃபிசிக்கல் எக்ஸசைஸாக பண்ணிக்கோங்க, ரத்த ஓட்டத்தை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏதோ ஒரு யோகாவாக இருக்கலாம், வாக்கிங்காக இருக்கலாம், பண்ணுங்கள். ஏதோ ஒரு அடிக்ஷன்லேருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. ஃபுட் அடிக்ஷனாக இருக்கலாம், வேறு ஒரு ஹேபிட்டில் ஒரு அடிக்ஷனாக இருக்கலாம். இது வரைக்கும் ஏதோ ஒரு அடிக்ஷன் அடிக்ஷன் மீண்டு வர வாய்ப்பு உண்டு. இந்த ராசிக்கு இன்னும் எல்லாமே நல்லது நடக்க, நெகட்டிவ் குறைய, இப்போ நீங்கள் வர வழிபட வேண்டிய தெய்வமாக இருப்பது சைனா கோலத்தில் இருக்கிற பெருமாள் வழிபாடு. ஏன்னா உங்களுக்கு அவர் தான் எட்டாம் இடத்துக்கெல்லாம் வந்து குழப்பத்தை கொடுப்பார். படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கிற சைனக்கோல பெருமாள் இல்லை கிருஷ்ணர் கோயில் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். கிருஷ்ணர் வழிபாடு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து சித்தி விநாயகர். விநாயகர் தான் விநாயகர்லாம் நிறைய விநாயகர் இருக்கும். காரிய சித்தி விநாயகர் அவரை வழிபாடு செய்யும்போது நினைத்த காரியங்கள் வெற்றி பெறுகிற சூழ்நிலையாக உண்டு. சனீஸ்வரர் இல்லை உணவு தானம், காகத்துக்கு உணவு வைப்பது, இதெல்லாம் ஒரு டெம்பரவரி. இது பண்ணும்போது என்ன ஆகும்னா ஏதோ உடம்பு டல்லாகவே இருக்கிறதுன்னு மீண்டு வரும். ஏதோ ஒரு உடம்பு ஒரு மாதிரி டல்லாகவே இருக்குங்க, மீண்டு வர வாய்ப்புண்டு. இப்போ நல்ல காலம் பிறந்து விட்டேன்னா உங்கள் ராசிக்கு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.